Welcome to Bommi Kadhaigal T V.
அன்னைக்கு காலையில் பொம்மி வீடு முழுக்க ஒரே ஃபோன் சத்தமாக இருக்குது.
எம்மா மருமவளே, உனக்கு காது கேட்குதா இல்லையா? ரொம்ப நேரமாக எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுற நீ? இவங்களுக்கு இங்கே இருக்க டேபிள் இருக்க ஃபோன் எடுக்க கூட நம்ம தான் வரணும். இந்த வரேன் த. ஹலோ, யார் ஃபோனில்? ஏக்கா, நான் தான் உன் தங்கச்சி மலர் பேசுகிறேன். என்ன அதுக்குள்ளே என் நம்பர்லாம் டெலீட் பண்ணிட்டு மறந்துட்ட போல. நீயா? எப்படிடி இருக்க மலரே? சொல்லுடி. அடிக்கடி ஃபோன் பண்ணாதானே எனக்கு நம்பர் தெரியும். நீ எங்கே எப்பயோ பேசுனேன், அதனால உன் நம்பர் எனக்கு தெரியலை. எப்படி பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குங்களா? அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. நீ எப்படி இருக்க? மாமாலாம் எப்படி இருக்காரு? ராஜா புது பொண்ணுலாம் எப்படி இருக்காங்க? உனக்கு தான் நல்லா பொழுது போகும், அதனால தான் என்னையெல்லாம் மறந்துட்ட போல. அதான் நீ கூட ஒரு ஃபோன் பண்ணல. எல்லாரும் நல்லா இருக்கோம் மலரு. நீ நல்லா இருக்கல்ல, அதுவே சந்தோஷம். உண்மையை சொல்லணும்னா உன்கிட்ட நான் பேசவே கூடாது. என் பையனுக்கு கல்யாணம் வச்சு உன்னை கூப்பிட்டா நீ வரவே இல்லை. ஆ, உனக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, பாரு நான் என்ன பண்ணுறேன்னு. இப்படியெல்லாம் நீ இருக்காதடி மலரு. எல்லாரையும் அரவணைச்சு இருந்து பழகிக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். விடுக்கா, என் நிலமை தான் உனக்கு தெரியும்ல. நான் ஏன் வரலன்னு கூட உனக்கு தெரியும். அதனால நீ மன்னிச்சிடு. இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன். சரிக்கா, நாளைக்கு நான் ஊருக்கு வரலான்னு இருக்கேன். ராஜாவையும் பொம்மியையும் பார்த்துட்டு கொஞ்ச நாள் உங்கள் கூட தங்கிட்டு போகலான்னு நினச்சிருக்கேன்க்கா. நீ காரணம் இல்லாமல் வரமாட்டியே மலரு. சரி சரி வா. எனக்கு தெரியும் பிள்ளைகளுக்கு ஒரு மாதம் லீவு, அங்கே இருந்தால் உன்னை போட்டு தொந்தரவு பண்ணுங்க. இங்கே வந்தால் நீ நல்லா நிம்மதியாக இருக்கலாம்னு நினைப்ப, அதானே? சரி பார்த்து பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வா, சரியா? என்னக்கா வந்தாலும் ஏதாவது சொல்கிற, வரலைனாலும் ஏதாவது சொல்கிற. பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வர மாதிரி இல்லைக்கா. அவங்களாம் அவங்க அத்தை வீட்டுக்கு போகிறாங்க நாளைக்கு. அதனால தான் நான் என் அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வரேன். சரி சரி, ரொம்ப நடிக்காத. உன்னை நான் ஒன்றும் சொல்லலை, நீ நல்லபடியாக வா, சரியா? பிள்ளைகளை வேற விட்டுட்டு வரேன்ற, தனியாக வரணும். பார்த்து பத்திரமா ட்ரெயின் ஏறி வா, சரியா? என்னாலையும் முன்ன மாதிரிலாம் வேலை பார்க்க முடியறதில்ல மலரு. அதனால் வந்தால் நீ எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீ வாட்டுக்கு நிம்மதியாக இங்கே இருக்கலாம்னு நினச்சி வராதே. ஏக்கா, நான் வர்றதே அங்கே நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க தான். சரி விடுக்கா, பார்த்துக்கலாம். அதான் புது மருமக இருக்குல்ல, அதை சமைக்க சொல்லிட்டு நம்ம ஜாலியாக உட்காரலாம். நாளைக்கு எனக்கு இட்லியும் குடல் குழம்பும் வச்சு வைக்கா. எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு சாப்பிடணும் போலே இருக்குது. வச்சு வை, நான் வந்துடுறேன். இட்லியும் குடல் குழம்புமா? சரி சரி வைக்கிறேன். இவ சமைச்சா நீ வர பத்து நாளும் ஆஸ்பத்திரியில் தான் கிடக்கணும். பத்தே மருமகளை சமைக்க சொல்லிட்டு இவ ஜாலியாக உட்காருவாளாம். சரி சரி, தனியாக வேற வர, பார்த்து பத்திரமா வா. ஃபோனை கையிலே வச்சிரு, காசெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ. ஏதாச்சும் ஒன்றா எனக்கும் ராஜாக்கும் ஃபோன் அடிச்சிரு, சரியா? எதுக்கும் உன் வீட்டுக்கார வந்து விட்டுட்டு போக சொல்லு. சரி ஃபோனை வை.
என்னத்த ரொம்ப நேரமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தீங்க? யார்த்த வரா நம்ம வீட்டுக்கு? கெஸ்ட்டு யாராவது வராங்களா? என் தங்கச்சி மலர் தான் பெங்களூர்லேருந்து வராமா. உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ வந்தாள் எங்கள் கூட, அவ தான் கல்யாணத்துக்கு கூட வரல. அதான் நல்லா திட்டி விட்டேன் பிடிச்சி, மன்னிச்சுக்கக்கா அப்படின்னுட்டு இருக்கா. அவள் நாளைக்கு வராளாம். அவளுக்கு இட்லியும் குடல் குழம்பு வேணுமாம்மா. நல்லா மாவு ஆட்டி இப்பயே வச்சிரு, அப்போ தான் காலையிலைக்கு இட்லி நல்லா பொசு பொசுன்னு பஞ்சு மாதிரி வரும். போய் மாவாட்டி வச்சிரு, காலையில் கறி வர சொல்லி குடலை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுக்கலாம். சரியாம்மா மருமகளே? மாவு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஆட்டு, அப்போ தான் நல்லா பொங்கி வரும். சரி அத்தை, அவங்க வரட்டும். நான் இப்பயே போய் கிரைண்டரில் மாவாட்ட ஆரம்பிச்சிடுறேன். ஊற வச்சுட்டு எப்படி நான் நைட்டுக்குள்ளே ஆட்டி வச்சிருவேன் அத்தை, காலையிலக்கு நல்லா பொங்கி வந்துடும். ஐயோ ஏம்மா மருமகளே, கிரைண்டரில் மட்டும் மாவு ஆட்டிடாதம்மா. உன் சின்ன மாமியாருக்கு கிரைண்டரில் மாவாட்டினா பிடிக்கவே பிடிக்காது. பெங்களூரில் ஃபுல்லாக கிரைண்டரில் மாவாட்டி அந்த தோசையும் இட்லியும் டேஸ்ட்டே இல்லைன்னு சொல்லி புலம்புவா. அதனால் இங்கே வந்தாலே நம்ம ஊருக்குள்ளே இருக்க உரலில் தான் ஆட்ட சொல்லுவா. நீ போ, இன்னைக்கு போய் அங்கே போய் ஆட்டி மாவு எடுத்துட்டு வா, நல்லா இருக்கும். அத்தை எனக்கு மாவு ஆட்டி பழக்கமே இல்லை அத்தை. அதுவும் உரல்ல ஆட்டி பழக்கமே இல்லை. கிரைண்டரில் ஆட்டுறதே நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன். அதுவும் நான் எப்படித்தான் தனியாக ஊருக்குள்ளே போய் மாவாட்டி எடுத்துகிட்டு வர்றது? நான் வீட்டிலேயே ஆட்டுறேன் அத்தை, நல்லா இருக்கும் அத்தை மாவு. அதெல்லாம் முடியாது மருமகளே, இன்னைக்கு நீ எப்படியாவது ஊருக்குள்ளே போய் மாவாட்டி எடுத்துகிட்டு வா. அதுவும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப கூட்டமாக இருக்கும். காலகாலத்தில் போ, அப்போ தான் நல்லா சீக்கிரமாக மாவாட்டி எடுத்துகிட்டு வர முடியும். அவளே நம்மக்கிட்ட வர்றதுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி தான் வருவா என் தங்கச்சி. சரி அத்தை, நான் போய் மாவாட்டிட்டு வரேன். ரோஜாவை தான் கூப்பிட்டு போகணும். அன்னைக்கும் அவள் தான் வந்தா, இன்றைக்கும் அவளை தான் கூட்டிகிட்டு போகணும் அத்தை. எனக்கு தனியாக போக ரொம்ப பயமாக இருக்குது.
பொம்மியோட அத்தையும் பொம்மி பேசுகிறத புரிஞ்சுக்காம பேசான்னு நடந்து போயிடுறாங்க. பொம்மியும் மனசுக்குள்ளே ரொம்ப பயப்படுறா. இப்படி கவலையும் படுறா. அத்தை நம்ம சொல்கிற எதையுமே கேட்க மாட்றாங்க, எப்படி நம்ம தனியாக போயிட்டு வர்றது? அவரை துணைக்கு கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டார், என்னதான் நம்ம பண்ணுறதுன்னு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தப்படுறா. சரி ரோஜாவை கூட்டிகிட்டு போவோம்னு ரோஜா வீட்டுக்கு போகிறா.
ரோஜா ரோஜா, ஐயோ என்ன இந்த நாய் இப்படி குலைக்குது? விட்டா கடிச்சிரும் போலயே. சரி பேசாமல் அமைதியாக இங்கேனே நிற்போம். ரோஜா எப்படி வந்து தானே ஆகணும். ஷூ ஷூ, அமைதியாரு. ஏற்கனவே நானே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கேன். இதில் நீ வேற ஏன் குலைச்சிக்கிட்டே இருக்க? நானே என்ன பண்ணுறது, எப்படி தனியாக போயிட்டு வர்றது? ரோஜா கூட வந்தாலும் எனக்கு மாவாட்ட தெரியாது. ஏய் ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க? ஏய் பொம்மி, எப்போ வந்த? என்ன கையில் தூக்குவாளி எதுவுமா இப்படி வந்து நிற்கிற? ஏன் என்னை கூப்பிட வேண்டியதானே? எவ்வளோ நேரம் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்க? அப்போதே வந்துட்டேன் ரோஜா, உன்னை கூப்பிட்டு பார்த்தேன், நீ வேலை பார்த்துட்டு இருந்த, அதனால தான். இதுவும் வேற கத்திட்டே இருந்துச்சா, கடிச்சிருமோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. அதான் உன்னை அழுத்தி கூப்பிடல. எங்கள் அத்தை என்னை போய் ஊருக்குள்ளே போய் உரல்ல மாவாட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க தங்கச்சி பெங்களூர்லேருந்து வராங்களாம் நாளைக்கு. அவங்க உரல்ல ஆட்டின மாவில் தான் இட்லி சாப்பிடுவாங்களாம். அதான். ஐயையோ, அந்த அம்மா ஊர்லேருந்து வருது. ஐயோப்பா, அந்த அம்மா ரொம்ப பேசும் பொம்மி. அந்த அம்மா பேச ஆரம்பிச்சிச்சு நம்ம எல்லாருக்கும் காதுலேருந்து ரத்தம் வந்துடும். நான் அந்த அம்மா வந்தால் உங்கள் வீட்டு பக்கம் சும்மா கூட வரமாட்டேன். பால் கொடுக்க கூட என் தம்பியை தான் அனுப்பி விடுவேன். நான் வரவே மாட்டேன் உங்கள் வீட்டு பக்கம். அவங்க பேச ஆரம்பித்தாங்க எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு தான் நம்மளை அனுப்புவாங்க.
ஏய் என்ன ரோஜா, நீ வேற எப்படி என்னை பயமுறுத்துற? ஏற்கனவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க ஃபோனில் பேசும்போதே என் மாமியா என்னை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இவளுக்கா சமைக்க தெரியும், இவ சமைச்சா நீ ஆஸ்பத்திரியில் தான் படுப்ப அப்படி இப்படின்னு பேசினாங்க ரோஜா. அதனால எனக்கு ஏற்கனவே பயமாக இருக்குது. நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு இன்னும் பயமாக இருக்குது. அவங்க வந்தால் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. ஃபஸ்ட்டு எப்படி இட்லி செஞ்சு கொடுப்பேன், அவங்க நல்லா சாப்பிடுவாங்களான்னு தெரில. அதுவும் உரல்ல ஆட்டவே தெரியாது ரோஜா எனக்கு. நான் உரல்ல ஆட்டி இட்லி செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டு என்னென்ன குறை சொல்ல போகிறாங்களோ. ஐயோ நான் ஒரு லூசு, நீ ஏற்கனவே பயந்து போய் தான் இங்கே வந்திருக்க. நான் கூட மட்டும் உன்னை பயமுறுத்தி விடுறேன். நீ விடு பொம்மி, கவலைப்படாத. அவங்க வந்து கொஞ்ச நாள் இருக்கிற வரைக்கும் நீ அமைதியாக இருந்துக்கோ, எந்த இதுவும் பண்ணாத. சமைக்கிறதெல்லாம் பார்த்து நல்லா சமைச்சு கொடு. நல்லா சமைச்சு கொடுத்தாலே அந்த அம்மா அமைதியாயிருவாங்க. இல்லை வேலை சீக்கிரமாக வந்தேன். நான் இப்போ தான் மாடுக்கு புல் வச்சுட்டு ஊற வச்சிருந்தேன் அரிசியெல்லாம், அதை எடுத்துகிட்டு அரைக்க போகலான் இருந்தேன். இரு நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
ரோஜா இப்படி சொல்லிட்டு போகவும் பொம்மி மனசுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது. அவள் மனசுக்குள்ளே ஒரே பயத்தோட மாவு அரைக்கிறதுக்கு போகிறா. ரோஜாவும் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டும் தைரியத்தை கொடுத்து பேசிக்கிட்டும் வரா. ரெண்டு பேரும் சேர்ந்து மாவு அரைக்கிற இடத்துக்கு ஒரு வழியாக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோன்னே தான் ரோஜாக்கும் பொம்மிக்கும் பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு.
ஐயோ என்ன ரோஜா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம எதுவும் திருவிழா கொண்டுட்டோமா? இவங்களாம் அரைச்சி நம்ம எப்போ அரைச்சி வீட்டுக்கு போகிறது, எப்போ மாவை புளிக்க வச்சு எப்போ இட்லி ஊற்றுறது? என் மாமியார் சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. எப்போ பாரு அவங்க பிடிவாதம் தான். வீட்டிலேயே நான் அழகாக அரைச்சிருப்பேன், இப்போ இங்கே வந்து எப்போ அரைச்சி நான் வீட்டுக்கு போகிறது? <laughs> இதெல்லாம் ஒரு கூட்டமாக பொம்மி, நீ வேற. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால தான் இன்றைக்கி இப்படி கூட்டமாக இருக்குது. ஆனால் இது ஒரு கூட்டமே கிடையாது, இதுக்கு மேலே கூட்டம் இருக்கும். லைனில் நிற்போம். இப்படியே நம்ம நின்று பேசிகிட்டு இருந்தோம்னு வை, இந்த ஜென்மத்தில் நமக்கு இடம் கிடைக்காது. வா, ஒருத்தவங்க பின்னாடி போய் நின்று தூக்குவாளி வச்சுட்டு நிற்போம். அப்போ தான் அவங்க எந்திரிச்சோன்னு நம்ம டக்குன்னு அரைச்சிட்டு காலகாலத்தில் வீட்டுக்கு போக முடியும்.
வழியாக வந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாவு அரைச்சிட்டு பொம்மியும் ரோஜாவும் வீட்டுக்கு போகிறாங்க. பொம்மிக்கு இப்போ தான் மனசில் நிம்மதியாக இருக்குது, ஒரு வழியாக மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னு. மறுநாள் காலையில் விடியுது. எப்படியும் அவங்க அத்தை விறகடுப்பில் தான் சமைக்க சொல்லுவாங்கன்னு பொம்மி காலையில் எழுந்திரிச்சு விறகடுப்பில் இட்லி அவிக்க ஆரம்பிச்சிட்டா. இட்லி அவிச்ச கையோட குழம்பும் வைக்க போகிறா. மனசுக்குள்ளே ஏதோ பயத்தோடையே சமைக்கிறா.
எப்படியும் அத்தை நம்மளே பண்ணை வீட்டு வாசலில் விறகடுப்பில் தான் சமைக்க சொல்லுவாங்க. அதனால காலையிலே எழுந்திரிச்சு எல்லாம் சமைச்சு இட்லி எல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. இனி இந்த குடல் குழம்பே சமைச்சிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம சாப்பிட்ற இடத்துல எடுத்து வைக்கணும். சின்னத்தை வந்த உடனே அவங்கள உட்கார வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டால் தான் நமக்கு நிம்மதி. அவங்க நல்ல பதிலாகவே சொல்லணும்.
ஒரு வழியாக பொம்மியோட சின்ன மாமியார் வந்துட்டாங்க. வந்த உடனே பொம்மி அவங்கள பார்த்து பயப்படுறா.
வாடி மலரே, உன்னை பார்த்து ஒரு வருஷம் ஆச்சு, எப்படி இருக்க? பயணம்லாம் எப்படி இருந்துச்சு? அதெல்லாம் நல்லா இருந்துச்சுக்கா. உன்னையும் பார்த்து ஒரு வருஷம் ஆச்சு, எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா? ராஜா, பொம்மி எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பொம்மியும் அவங்ககிட்ட தைரியமாக பேசுகிறா.
நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அவங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல அத்தை. நீங்கள் மட்டும் ஏன் இப்படி தனியாக வரீங்க? அவங்களும் அந்த
என்ன சித்தி, பார்த்து ஒரு வருஷம் ஆச்சு, இந்த பக்கம் ஆளவே காணோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சித்தப்பா எப்படி இருக்காரு?
அவருக்கு என்னடா ராஜா, நல்லா இருக்காரு. நீ முத என்னை மன்னிச்சுக்கடா ராஜா. என் அக்கா பையன், ஒரே பையன், உன்னோட கல்யாணத்துக்கு என்னால் வர முடியாமல் போச்சு. நான் மனசார உன்னட்டையும் பொம்மிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்படியே எவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டே இருக்க போறீங்க? மொத வா அப்ப மலரு, போய் சூடாக சாப்பிடு. உனக்கு அப்படி சாப்பிட்டா தானே பிடிக்கும். சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு. இப்பயே இவ்வளோ மன்னிப்பு கேட்டேன்னா மிச்ச நாள்லாம் என்ன பண்ணுவ? கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கலாம், வா போகலாம். ஆமாக்கா, எனக்கும் சரியான பசி. உன்னோட உனக்கு பிடிச்ச குடல் குழம்பு இட்லியும் தான் பொம்மி பண்ணியிருக்கா. கூச்சப்படாமல் நல்லா சாப்பிடு. நீ கூச்சப்படாமல் தான் சாப்பிடுவ, இருந்தாலும் நல்லா சாப்பிடு. அக்கா நீ சும்மா இரு. ஆஹா பொம்மி, இட்லியும் குடல் குழம்பும் பார்க்கவே நல்லா இருக்கு. டேஸ்ட் அதை விட சூப்பராக இருக்கு. நல்லா சமைச்சிருக்கமா நீ. எங்கள் அக்கா விட நல்லா சமைச்சிருக்க. உன் கைப்பக்குவம் வேற மாதிரி இருக்குமா.
இப்போ தான் பொம்மிக்கு நிம்மதியாக இருக்குது. அவள் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த சின்ன அத்தை அவளை பாராட்டினனால அவள் ரொம்ப சந்தோஷப்படுறா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியமாக பண்ணணும்.